சாண்ட்ராக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எப்போ நைட் வந்து பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. இவங்க ஒரு பிரச்சனை பண்றதுனால பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள பாட வேணாம், வெளியில போய் பாடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் பாத்தீங்கன்னா ஒத்து வராம வீட்டுல இருந்து வெளியில வந்து தனியா பெட்ஷீட்டை போட்டு படுத்திருக்காங்க. அதாவது திவ்யா மேல சரியான ஒரு வன்மத்துல இருக்காங்க. ஒண்ணு அவங்கள காலி பண்ணியே தீரணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. செத்து தொலையட்டும் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க விடுறாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பு கூட தட்டி விடுங்க. அதாவது Sandra பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சுபிக்ஷாவை டாக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கனியை பாத்தீங்கன்னா ஒரு அவங்கள வந்து கிளவி அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து அவங்க போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்குமே வந்து தேவையில்லாத பிரச்சனையை தான் பண்ணிட்டு வந்து பெருசா வந்து கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு அழுகுறாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. அதாவது தயவு கூர்ந்து இந்த வாரம் வியானா அமைச்சது பதிலா Sandra வெளியில அமைச்சிருக்கலாம். இவங்க விஜய் டிவி என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பிரஜன் வருவாப்ல ஃப்ரீ டாஸ்க், ஏன்னா ஆல்மோஸ்ட் 70 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு 1 வீக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க் இருக்கு. வெளியே வரும்போது கண்டிப்பா தாறுமாறாக இருக்கும், சூப்பரா இருக்கும். பிரஜன் உள்ள வரும்போது திவ்யா கூட ஒரு ஃபைட் கூட இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து அவங்க குழந்தைங்க எல்லாம் வருவாங்க, டிஆர்பிக்காக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வச்சிருக்காங்க. ஆனா வந்து Sandra அதுக்கு வந்து ஒத்துழைக்கவே மாட்டாங்க போல இருக்கு. தேவையில்லாத ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா பெருசாக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப பார்வதி கூட உட்காந்து பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து எதையோ பேசிட்டு இருக்காங்க. அதாவது எனக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, நீ இது முடிஞ்சா செத்து தொலைட்டுன்னு விட வேண்டியதானே அப்படின்ற லெவல்ல தானே நீ பண்ற அப்படின்ற மாதிரி லிட்ரலி வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திவ்யாவை இன்சல்ட் பண்ண முடியும், அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த எல்லா இடத்துலயுமே அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா திவ்யாவை பொறுத்தளவு எந்த ஒரு இடத்துலயுமே வந்து Sandra வந்து தரம் தாழ்ந்து வந்து பேசவே இல்லை. அதை நாமினேட் பண்ணும் போதும் அவங்க எனக்கு ஒரு இன்னமும் அக்கா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு, எது அக்காவா அப்படின்ற மாதிரிதான் அவங்க இருக்காங்க. இவங்களுக்கு Sandra பொறுத்தளவு என்ன கடுப்பு அப்படின்னு சொல்றது நல்லாவே தெரியும். அவங்கள பொறுத்தளவு யார் வெளியில போவான்னு கேட்டதுக்கு வந்து சாண்ட்ராவை சொல்லியிருப்பாங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு கேட்டதுக்கு வந்து சாண்ட்ராவை சொல்லியிருப்பாங்க. இந்த வன்மத்தெல்லாம் அவங்க வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க உடம்புல வச்சுட்டு. இந்த பார்வதியும் வந்து அவங்களோட பங்குக்கு வந்து அப்படின்னு வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க எனக்கு தெரியும் கக்கு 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 அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒழிய, உங்க இப்ப திவ்யா தான் சொல்ல வராங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மனசுல இருந்துச்சு அப்படின்னா டேரக்டா வந்து கேட்கணும். கேட்டுட்டு இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்றாங்க. அந்த எஃப்ஜேவும் அதே மாதிரிதான் வந்து பேசிட்டு இருக்காப்புல திவ்யாட்ட. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா முடிச்சு விட்டு போகலாம். ஆனா இந்த Sandra வந்து முடிக்க மாட்டாங்க போல இருக்கு. அதை இக்கு வச்சு பிரச்சனையை வந்து வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வன்மத்தை வந்து அங்கங்க கக்கிக்கிட்டே தான் இருக்கு. எவ்வளவு வன்மம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பிரஜன் வேற ஒரு வீடியோ கூட போட்டிருக்காரு, நீங்க சிஸ்டர் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது கூட பாத்தீங்கன்னா வைரலாகி போயிட்டு இருக்கு. அவரை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு தான் சப்போர்ட் பண்ணியாரு.
கண்ணு நம்ம பக்கம் திரும்பிச்சு அவர் பக்கம் கண்ணு திரும்பிடும். அதனால அவர் வந்து சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அவருக்கு வேற வழி கிடையாது. அது எங்க போய் இது முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எவிக்ட் பண்ணா நல்லா இருக்கும், இல்லை மிட் வீக் எவிக்ஷன் கூட பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.